அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சூரிய பகவானானவர் மாதம் ஆரம்பிக்கும் போதுல சிம்மத்திலையும் செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பின், இன்னும் சொல்ல போனா 15ஆம் தேதி சாயங்காலம் 6 மணிக்கு மேல கன்னி வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். அதே சிம்மத்துல சுக்கிர பகவான் இருக்கிற, சாரி புதன் பகவான் இருக்கார். செப்டம்பர் 12க்கு அப்புறம் புதன் பகவானானவர் கன்னி வீட்டுக்கு மாறுறார். சிம்மத்திலே கேது பகவான் இருக்கார். செவ்வாய் பகவானானவர் கன்னி வீட்டுல இருக்கிற செவ்வாய் பகவான் செப்டம்பர் 8ஆம் தேதிக்கு அப்புறம் துலாத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதே சுக்கிர பகவான் கடக ராசியில இருக்கார். இந்த கடக ராசியில இருக்கிற சுக்கிர பகவானான செப்டம்பர் 16ஆம் தேதிக்கு பின் சிம்மத்துக்கு வரார். மற்றபடி சனி பகவானும் குரு பகவானும் அதே மிதுன வீட்டிலும் மீன வீட்டிலும் இருக்காங்க. அவர் மாற்றம் இல்லை. அதே மாதிரி ராகு பகவானும் கும்ப வீட்டுல இருக்காங்க. சந்திரனானவர் எல்லா இடங்களிலும் சஞ்சாரம் செய்யப்படுகிறார். சோ இதுதான் இந்த கிரக காலகட்டங்கள் இருக்கும் நிலையும், இந்த மாசத்துல எந்தெந்த இடத்துல மாறப்போகுது அப்படிங்கிற நிலையும். இந்த காலகட்டத்துல எந்த மாற்றங்களால பொதுவான தகவல்னு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுதுன்னா, தொழிலதிபர்களுக்கு அற்புதமான முன்னேற்றம். தொழில் துறையில இருக்கிறவங்களுக்கு வேணா சிம்மம் வரப்போற, சிம்மத்துல இருக்கிற சூரிய பகவான் கன்னிக்கு வரப்போறார். சோ தொழில்ல இருக்கிறவங்க அதிகாரம் செய்யக்கூடிய அளவுக்கு சொல்லுவாங்களே, பெரிய பிசினஸ் மேனா இருந்தா எதை வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. அதே மாதிரி வேலை ஆட்களுக்கு இந்த நேரத்துல முதலாளிகள் பெரிய அளவுல உதவியா இருக்க மாட்டாங்க. உங்களுக்கே பொதுவா தெரியும், அவங்க வந்து கொடுக்கணுங்கிற நேரத்துல கொஞ்சம் கிளாஷ் ஆகும்பாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்புகள் நடக்கும். அதே மாதிரி ஐடி செக்டர்ல இருக்கிறவங்க எல்லாம் வேலையில ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா சுக்கிர பகவான் செப்டம்பர் 16ஆம் தேதிக்கு அப்புறம் கேதுவோட இணைய போறார். சோ யாருக்கு வேலை போகும், யாருக்கு நிரந்தரமான வேலை அப்படிங்கிறத உறுதியா சொல்ல முடியாது. சோ இந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி பெரிய அளவுல மெயின்டெனன்ஸ் பண்ற நகைக்கடை, பெரிய அளவுல மெயின்டெனன்ஸ் பண்ற துணிக்கடை, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் வீழ்ச்சி, லாபம் இல்லாம நஷ்டத்துக்கு செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் வரும். அதே மாதிரி சூரியன் கேது பிளஸ் சுக்கிரன் கேது ஒரு சிறு காலம் நடக்குது. ஸோ பெரிய பிரபலமான அரசியல்வாதியோ இல்ல பிரபலமா இருக்கிறவங்க இந்த மாதிரி அமைப்புலையோ யாருக்கோ ஒரு பாதிப்பு, உடல்நல பாதிப்போ இல்ல சுற்றுச்சூழல் ரீதியா ஏதாவது ஒரு பாதிப்போ அமைப்பு ஏற்படலாம். அதாவது ஒரு பாதிப்பு கண்டிப்பா. ஏன்னா சூரியன் கேதுவும் சுக்கிரன் கேதுவும் இணையும் போதுல பிரபலத்துவத்துல இருக்கிறவங்க, அரசியல் ரீதியா இருக்கிறவங்க, ஏன்னா சூரியன்கிறது அரசியல், சுக்கிரன்கிறது பிரபலத்துவம். சோ இந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கும். தலைமை பண்புகள்ல இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பாதிக்கும். அரசாங்கமே ஒரு பாதிப்புல உள்ளாகும் அப்படிங்கறத சொல்லலாம். இந்த சூரியன் கேது ஆவணி மாதம் முழுக்க இருக்கும். செப்டம்பர்ல சூரியன் கேது ரொம்ப நெருங்கி வருவாங்க. சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது இல்லாம தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது. மார்க்கெட்டிங் எல்லா விஷயமுமே சூப்பரா இருக்கும். சரிங்களா? இது பொது தகவல். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கடகராசி அன்பர்களே, ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கும் சூரிய பகவான் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ராசிக்கு 3ஆம் இடத்துல போக போறார். இது மட்டும் தான் கேட்டோம்னா ராசியில இருக்கிற சுக்கிர பகவான் செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் ராசிக்கு 2ஆம் இடத்துல வர்றார். அதே மாதிரி செவ்வாய் விலகுறார். சோ இது உங்களுக்கு எதுல பிளஸ்ஸா இருக்கும்னா, காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், ஆழ்மன எண்ணங்கள் ஒரு சிலருக்கு பாதிச்சிருக்கும். ரொம்ப நெகட்டிவா யோசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ரொம்ப நெகட்டிவா அடுத்தவங்களை பத்தி ரொம்ப தப்பான அபிப்பிராயங்கள், தப்பா நீங்களே நிறைய பேரை புரளி பேசியிருப்பீங்க. ஏன்னா சுக்கிரன் உங்க ராசியில போறாருல, சோ இந்த ராசியில போற சுக்கிரனால புரளிகள் உங்களால் கலப்பப்பட்டிருக்கும். பல பேர் வேதனைப்படுற அளவுக்கு நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணியிருப்பீங்க. சோ இந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். உங்களுக்கு மனநிலை தெளிவு வரும். அதோட முக்கியமா என்ன சொல்ல வராங்க எதிரில் இருக்கிறவங்க, அவங்க சொல்ற விஷயங்களை உள்வாங்க கத்துக்குவீங்க. செவ்வாய் 4ஆம் இடத்துல குருவோட பார்வையில வரனால பொறுமை உங்களுக்கு இந்த நேரத்துல அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிரன் கேது. சோ இத்தனை நாளா நீங்க வந்து ஆடம்பரமா செலவு பண்ணியிருப்பீங்க. சோ அந்த ஆடம்பரமா செலவு பண்ண அமைப்புகளால இந்த நேரத்துல அதை கணக்கு பார்த்து வருமானம் பண்ணக்கூடிய அமைப்பு. சோ நீங்க வந்து இந்த நேரத்துல என்ன பண்ணுவீங்க, நான் உனக்கு இவ்வளவு செலவு பண்ணேன், நீ எனக்கு இதை கொடு அப்படின்னு எல்லார்ட்டையும் கேட்டு வாங்குவீங்க. உதாரணத்துக்கு இப்ப போன மாசம் ஒரு 1000 ரூபாய் மொய் போட்டீங்கன்னா இந்த மாசம் அந்த 1000 ரூபாயை திருப்பி கேட்கிற மாதிரி அமைப்பு. இது மொய்யுங்க முதல்ல. சோ ஒரு சிலருக்கு போன வாட்டி என்ஜாய்மெண்ட் பண்ணி அதிகமா செலவு பண்ணிருப்பீங்க, இந்த வாட்டி செலவு பண்ண மாட்டீங்க. பட் ஆனா ஏதாவது நகை, ஜுவல்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான விஷயங்கள், வருமானத்தை ஈர்த்தக்கூடிய விஷயங்களை நீங்க இந்த நேரத்துல அதிகமா வாங்குவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு கைக்கு வர வேண்டிய பணம் அதிகமா வரும், வருமானத்தை அதிகமா ஈட்டக்கூடிய காலகட்டம் செப்டம்பர் 12ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே சாதகமான முறையில இருக்கும். இன்னும் சொல்ல போனா இந்த சுக்கிரனானவர் ராசிக்கு 2ஆம் இடத்துல வர்றதுனால சகல விதத்திலையும் தேன் தடவிய வார்த்தைகள், தேலு கொட்டுனா கொட்டுனாலும் கொஞ்சம் தேன் தடவிடுவீங்க. காரணம் என்ன, கேதுவும் சுக்கிரனும் இணைவு. இந்த சிரிச்சுக்கிட்டே தப்பா பேசுறதுமாங்கல்ல, நீங்க இந்த நேரத்துல அதை பண்ணுவீங்க. ரொம்ப தெளிவா எல்லாரையும் மட்டம் தட்டியும் பேசிடுவீங்க. அதே மாதிரி சிரிச்சுக்கிட்டே தப்பான விஷயங்களும் பேசுவீங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் மனைவி இந்த நேரத்துல அதிகாரம் அதிகமா செய்வாங்க. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கணவன் இந்த நேரத்துல அதிகமா அதிகாரம் செய்வாங்க. வாக்குவாதம், சண்டை, சச்சரவு. அதே மாதிரி கணவனாக இருக்கும் பட்சத்தில் மனைவி சைட்ல அப்பாவுக்கும் மகளுக்கும் உண்டான பிரச்சனை. மனைவியாக இருக்கும் பெண்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, கணவன் சைட்ல அவங்க அப்பாவுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை. சோ அவங்களோட குடும்பத்துல என்ன வேணாலும் நடந்துட்டு போது, நீங்க எதுவும் அதுல இன்வால்வ்மெண்ட் ஆகாதீங்க. ஸோ ப்ராப்ளம் வரும்போதுல ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து ரிலேட்டடா ப்ராப்ளம் வரலாம், ஒரு சிலருக்கு முரண்பாடான செயல்பாடுகளால் ப்ராப்ளம் வரலாம். ஸோ இந்த அமைப்புல இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும், தேவையில்லாத வாக்குவாதம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிடலாம். 4ஆம் இடத்துல செவ்வாய் வர்றது வேகமான பயணத்தை குறிக்குது. ஸோ நீண்ட தூர பயணம் செய்யும் போதுல வேகமா போறதுலாம் தப்பு இல்லை. சூரியனும் சனியும் நேரடி தொடர்பு இருக்கிறனால பேக் பெயின் வரும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. தேவையில்லாம இந்த மாதிரி தெரிஞ்சு அலைஞ்சிட்டு எனக்கு முதுகு வலிக்குது, இடுப்பு வலிக்குது அப்படின்னு சொன்னா யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்க அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. இதயம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருப்பவர்கள் டாக்டர்ஸ் ஒரு வாட்டி செக்அப் பண்ணிக்கிறது நல்லது. செப்டம்பர் 15க்கு அப்புறம் அது புரட்டாசி மாத பலன்கள்ல நிச்சயம் அதை பத்தி பேசுவோம். இப்போதைக்கு அதை பத்தி யோசிக்க தேவையில்லை. ஆனா செப்டம்பர் 15க்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி தந்தை தாய் ஒற்றுமை இதெல்லாம் கொஞ்சம் பாதிப்புல இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் அனுசரிச்சு ஓட்டி வாங்க.
தந்தைக்கும் உங்களுக்கும் தான் ரொம்ப பாதிப்பா இருக்கும். அதே மாதிரி உங்களோட யோசனையை கேட்கறவங்க உங்களுக்கே ரிவர்ஸ் அடிப்பாங்க. இந்த நேரத்துல சனி மட்டும் இருக்கும் போதுல உங்களால வளர்ந்தவங்க இருப்பாங்க அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். சூரியன் பார்க்கும்போதுல உங்களால அழிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க அப்படிங்கிறது வெளியில வரும். ஸோ உங்களால வளர்ந்தவங்களே உங்களை எதிர்த்து அடிக்கிறது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி 4ஆம் இடத்துல செவ்வாய் வர்றது குழந்தைகளுக்கு படிப்பு அற்புதமான காலகட்டம், எந்த குறையும் இல்லை. கல்லூரி மாணவர்களுக்கு படிப்புல இந்த நேரத்துல பெரிய உங்களுக்கு சீனியர் ஜூனியர் பிரச்சனை வர்றது. சீனியருக்கும் உங்களுக்கு மேல இருக்கிறவங்கன்னு பார்த்தா இங்க சீனியர் மட்டும்தான். ஸோ நீங்களே ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்டா இருந்தா ஸ்டாஃபோடய உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். ஸோ உங்களுக்கு வயது மூத்தோராக இருக்கிறவர்களிடம் கல்லூரி மாணவர்கள் தேவையில்லாத வாக்குவாதமோ சண்டையோ வச்சுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நிறைய ஏமாற்றத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். இவங்கெல்லாம் இப்படி ஏமாத்துவாங்கன்னு நினைச்சதே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். காரணம், செவ்வாய் 4க்கு வர்றது வந்து உங்களுக்கு ஒரு சிக்கலை கொடுக்கும், ஏமாற்றத்தை அதிகமாக கொடுக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு தேவையில்லாத வீண் செலவு, பல் எலும்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் பாதிப்பு, அதே மாதிரி சகோதர வர்க்கத்தினால் பாதிப்பு, தந்தையே உங்களுக்கு தப்பான வழியை காட்டுறது, இந்த வழியில போன்னு சொல்லியிருப்பாங்க, அந்த வழியே தப்பான பாதையா இருக்கும். ஜனனகால ஜாதகத்தில் 9ஆம் இடம் பாதிக்கப்பட்டவர்கள் கண்டிப்பா இது நடக்கும். அதே மாதிரி உங்களோட ஆலோசனைகள் இந்த நேரத்துல பிறருக்கு நல்ல லாபகரமான முயற்சிகளை தரும். எல்லாருக்கும் ஆலோசனை பண்ணுவீங்க, அட்வைஸ் பண்ணுவீங்க. சோ அந்த அட்வைஸால பெரியானவங்க நிறைய பேர் வருவாங்க. சோ அவங்களோட உதவி உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி உடல் சம்பந்தப்பட்ட அமைப்புல கிட்னி சம்பந்தப்பட்ட அமைப்பு, தைராய்டு சம்பந்தப்பட்ட அமைப்பு, இதெல்லாம் பாதிப்பு இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. ராசிக்கு 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 12ல இருந்து ராசிக்கு 2ஆம் இடத்தில் சுக்கிரன் கேது இணைவு வர்றது, இந்த மாதிரி ராஜ உறுப்புகள் அப்படின்னு சொல்லப்படுற அமைப்புகள் எல்லாம் பாதிக்கும். இடுப்புக்கு கீழே உள்ள பகுதிகள்லாம் நிறைய பாதிப்பு வரும் பெண்களாக இருக்கும் பட்சத்தில். சோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது நல்லது உடல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல. பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு அற்புதம், எந்த பாதிப்பும் இல்லை. விளையாட்டுத்துறையில பேர் வாங்குவீங்க. செவ்வாய் இந்த இதுக்கு சாதகமா இருக்கு செவ்வாய். சோ பள்ளி மாணவர்களுக்கு இந்த நேரத்துல செவ்வாய் சாதகமா இருக்கிறனால விளையாட்டுத்துறையில அற்புதமான பலன் உண்டு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி கல்லூரி மாணவர்களுக்கு ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். நான் சொன்னேன்ல சீனியர் ஜூனியர் பிரச்சனை, இல்ல ஸ்டாஃப் ஸ்டூடெண்ட் ப்ராப்ளம். அதே மாதிரி வேலை பார்க்குறவங்க, அவங்க அதாவது நீங்க காலேஜ்ல டெம்பரரியா இருக்கிறவங்க, அவங்க வேலை பார்க்குறவங்க பெர்மனண்டா இருக்கிறவங்க, அவங்களோட நீங்க வாக்குவாதம் சண்டை பண்ணிட்டு உங்களோட நேமை கெடுத்துக்குவீங்க. ஏன் காலேஜ் படிப்புங்கிறதே மிஞ்சி போனா 3ல இருந்து 5 வருஷம் தான். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸா இருந்தா 3 வருஷம், இன்ஜினியரிங்கா இருந்தா 4 வருஷம், மெடிசனா இருந்தா 5.5 வருஷம், இவ்வளவுதானே. சோ இந்த காலகட்டத்துல நீங்க ஏன் தேவையில்லாம வாக்குவாதம் பண்ணிக்கணும்? சோ நிதானமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாம அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போடுற வேலை வச்சுக்காதீங்க, அதனால கண்டிப்பா மாட்டிக்குவீங்க. சரிங்களா? அடுத்தது பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி சூரியனோட தொடர்பு கொள்றார் அப்படின்னா என்ன ஆகும்? இந்த நேரத்துல கணவனாகப்பட்டவர் மனைவியாகப்பட்டவர், அதாவது ஆண்கள் இந்த வீடியோ பார்க்கும்போதுல மனைவி, கணவன் இந்த வீடியோ பார்க்கும்போதுல கணவர் இந்த வீடியோ பார்க்கும் போதுல மனைவி, பெண்கள் இந்த வீடியோ பார்க்கும் போதுல கணவர், இவங்க இந்த நேரத்துல வீட்டுல தேவையில்லாம வாய் பேசிடுவாங்க, சண்டை போடுவாங்க. என் கண்ட்ரோல்ல தான் எல்லாம் அதிகமா இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். சோ இது ஆணவம்னு சொல்லலாம். சோ உங்களுக்கு ஆப்போசிட் சைட்ல இருக்கவங்க கொஞ்சம் அதிகாரமா பேசும் பட்சத்தில் நீங்க விட்டு கொடுத்து போறது நல்லது. அதே மாதிரி ஹவுசிங் லோன் அவங்க வாங்குவாங்க, வாங்கி வீடு கட்ட அகலக்கால் வைப்பாங்க. அவங்களோட துணைவர், உங்களோட பார்ட்னர்ஸ் எல்லாரும் இந்த காலகட்டத்துல அகலக்கால் வைப்பாங்க. சோ இந்த அகலக்கால் வைக்க விடாம நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னாவே பெரிய விஷயம். இல்ல அகலக்கால் ஜனனகால ஜாதகம் அது ஒரு முக்கியமான அமைப்பு இருக்குல்ல. ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்தா இந்த நேரத்துல அகலக்கால் வச்சு ஜெயிப்பாங்க. ஜனனகால ஜாதகம் பாதிக்கப்பட்டவர்களா இருக்கும் பட்சத்தில் தோத்துருவாங்க. ஏன்னா சூரியன் சனி நேரடி தொடர்பு வரும்போதிலே அகலக்கால் வச்சு ஜெயிச்சுக்கிறவங்களும் இருக்காங்க. இப்ப ஒண்ணும் இல்ல, இது 3 9ஆம் இடங்கிறதுனால பிரச்சனை இல்லை. இதே 3 9 தொடர்பு கொண்டு சூரியன் சனி ஜனனகால ஜாதகத்தில் இருப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்க அகலக்கால் வச்சு ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். இல்லாட்டி தோத்துருவீங்க அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதே மாதிரி இப்ப கல்லூரி மாணவர்களாக இருந்தாலும் சரி, பள்ளி மாணவர்களாக இருந்தாலும் சரி, படிப்பை பொறுத்தவரை இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து சிறிது ஏமாற்றங்கள் கொடுக்கும். எப்படி இந்த டியூஷன் சென்டர் போனா படிக்கலாம், நல்லா படிக்கலாம், அந்த டியூஷன் சென்டர் போனா நல்லா படிக்கலாம், இப்ப எல்லாரும் உங்க பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. நீங்க இருக்கிறப்பல இருந்து படிச்சாவே போதுமானது. படிக்கிறதுக்கு நமக்கு போயெல்லாம் இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ டியூஷன் சென்டர் போறேன், அங்கே போய் படிக்க வைக்கிறேன், இங்கே போய் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களை கன்ஃபியூஸ் பண்ணி பணத்தை போட்டுற, அதாவது பணத்தை வீண் செலவு பண்ற மாதிரி அமைப்பு தான் வருமே ஒழிய ஒரு பாசிட்டிவான ரியாக்ஷன் கிடைக்காது உங்களுக்கு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து என்னங்கிறத நிதானம் பண்ணிட்டு போறது நல்லது, சரிங்களா? அதே மாதிரி இந்த நேரத்துல நீங்க மேக்கப் அதிகமா போடணும், காஸ்மெட்டிக்ஸ், ஜுவல்ஸ், இல்லாட்டி ட்ரெஸ்ஸஸ் இதெல்லாம் அதிகமா வாங்கணும்னு நினைப்பீங்க. இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் வருவது இந்த ஆடம்பரத்தை உடலில் போட்டுக்கிற உள்ள அமைப்புகளை கொடுக்கும். அதாவது இப்ப நிறைய ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் உங்களுக்கு வரும். ஸோ இந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு தேவையற்ற செலவுகளை கொடுக்குமே ஒழிய வருமானத்தை கொடுக்குற மாதிரி இல்லை. ஸோ கொஞ்சம் நிதானமா போனீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கும். தடாபுடான்னு குடிச்சீங்கன்னா செலவு உங்களுக்கு தான். ஸோ அதை பார்த்துக்குங்க, சரிங்களா? அடுத்தது ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். காரணம் என்ன? நட்சத்திராதிபதி சொல்லக்கூடிய புதன் பகவான் நீண்ட நாட்களுக்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைகிறார். யாரோட சேர்றார்? ஞானகாரகன் கேதுவோட சேர்றார். சோ வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, எதையுமே யோசிக்கலாம் மாட்டீங்க, ஸ்ட்ரைட்டா அடிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. இந்த ஒரு படத்துல தனுஷ் சார் கூட சொல்லுவார் டைலாக், பட்டுன்னு அடிச்சா பொட்டுன்னு போயிடும். அந்த மாதிரி. காரணம் என்னன்னா இந்த நேரத்துல உங்களுக்கு ஒருத்தருக்கு சிந்தனையும் ஞானமும் தெளிந்தாலே போதும். யோசிக்கிறவனுக்கு குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கு தெளிவு வேணும், தெளிவா இருக்கிறவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். சோ இது ரெண்டு கிரகமும் சேருது சிம்மத்துல. அப்படி சேரும் போது என்ன ஆகும்? எதையும் தீர்க்க முடிவு எடுத்துருவீங்க அப்படின்னு அர்த்தம். சோ வெளிநாடு போறவங்க வெளிநாடு போலாமா அப்படின்னு ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருப்பீங்க. இப்ப நான் அது பண்ணுவேன் அப்படிங்கிற கான்செப்டுக்கு வந்துடும். காரணம் என்ன? ராசிக்கு 12ஆம் அதிபதி புதன், உங்க நட்சத்திர அதிபதி புதன். இந்த நேரத்துல வெளியில போகலாம்னா போகலாம், தாராளமா போகலாம், எந்த பாதிப்பும் வராது. அதே மாதிரி சூரியனானவர் இந்த நேரத்துல முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணுவார். வெளிநாட்டுக்கு போறதுக்கு, சிங்கப்பூர் சைடு போறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். சோ அப்பாவானவர் இந்த நேரத்துல உங்களை வெளியில கிளப்புற மாதிரியோ இல்ல சிங்கப்பூர் போற மாதிரியோ நீங்களே வாலண்டியரா ஸ்டெப் எடுத்து போற மாதிரியோ அமைப்புகள்லாம் கைகூடி வரும். ஸோ நீங்க அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. வெளிநாட்டு யோகம் இந்த நேரத்துல உங்களுக்கு நிச்சயம் உண்டு ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே மாதிரி சுப செலவுகள், திருமண அமைப்பு, குழந்தைகளுக்கு திருமண அமைப்பு பண்றது, இல்ல குழந்தைகளுக்கு காதணி விழா வைக்கிறது, இல்ல வேற ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் இந்த நேரத்துல ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் செப்டம்பர் மாசத்துல பண்ணுவீங்க. சோ இந்த அமைப்பானது உங்களுக்கு வந்து சகல விதத்துல ஏற்றத்தை கொடுக்குற மாதிரி தானே இருக்கு, இறக்கத்துக்கு வேலை இல்லை, ஹாப்பியா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை தான் கொடுக்குது. சரிங்களா? அதே மாதிரி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல கொஞ்சம் கவனம் இல்லாட்டியும் வாத்தியார்கள் கண்டிப்பு இருக்கும். சோ வாத்தியார்கிட்ட அடி வாங்காம இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா படிக்கணும், இல்லாட்டி நீங்க மாட்டுவீங்க அதிகமா. ஸ்கூல்ல இந்த நேரத்துல ஹோம்ஒர்க் ஒழுங்கா பண்ணலாட்டி உங்களை தான் இந்த படத்துல கூட ஒரு சில இடத்துல பார்ப்பாங்க, அது ஏன் என்னைய மட்டுமே பார்த்து பிடிக்கிறாரு அப்படின்ட்டு. சோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்க லைஃப்ல நடக்கும். சோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமண வாக்கியம் கைகூடி வரும். இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம், வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஆவணி மாசத்திலே வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.